defamation கேஸ்ல, அதாவது அவதூறு வழக்குல FIR போட முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா முடியாது. ஏற்கனவே இது சம்பந்தமா நான் வீடியோ போட்டிருக்கேன். அது நான் காக்னிசபிள் அஃபென்ஸ், அதனால அதுக்கு ஒரு FIR போட முடியாது. பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஜேஎம் கோர்ட்ல தான் அதை என்கொயரி பண்ணணும். இது சம்பந்தமா ஒரு கேஸ் வந்துட்டு ஜஸ்டிஸ் சதீஷ்குமார் கிட்ட வந்தது, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல. ஒரு ஜேஎம் என்ன பண்றாங்க, டைரக்ஷன் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் சப்செக்ஷன் த்ரீல ஒரு டைரக்ஷன் போடுறாங்க. அதாவது நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் மேல போலீஸ் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல, அதை என்கொயரி பண்ணி FIR ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் பண்றாரு ஜேஎம் கோர்ட்ல. அதுக்கு ஜேஎம் என்ன சொல்றாங்க, என்கொயரி பண்ணி FIR போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் தராங்க. ஆனா நம்ம போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, என்கொயரி பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு defamation மட்டும் ஒரு அஃபென்ஸா வந்துட்டு எஃப்ஐஆர்ல போட்டுட்டாங்க. அதை சேலஞ்ச் பண்ணி அந்த அக்யூஸ்டு வந்துட்டு ஹைகோர்ட் வராங்க. அப்ப ஜட்ஜு கேட்கும்போது பிபி என்ன சொல்றாருன்னா, இது வந்துட்டு ஜேஎம் வந்துட்டு ஒரு டைரக்ஷன் கொடுத்தாங்க, என்கொயரி பண்ணி ஒரு FIR போட சொல்லி கொடுத்தாங்க, அவங்களுக்கு வந்துட்டு இந்த defamation மட்டும்தான் வந்து மேட் அவுட் ஆச்சு, அதனால நாங்க அதுக்கு மட்டும் நாங்க FIR போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஜேஎம் ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா காக்னிசபிள் அஃபென்சஸ் மேட் அவுட் ஆச்சுன்னா மட்டும்தான் FIR போட முடியும், FIR போடுங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா நம்ம போலீஸ் ஜேஎம் உடனே நமக்கு டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் காக்னிசபிள் அஃபென்ஸ்ல defamation கேஸை மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அந்த அக்யூஸ்டு வந்துட்டு ஹைகோர்ட்ல அதை போட்டு குவாஷும் பண்ணிட்டாங்க. ஸோ ஜேஎம் டைரக்ஷன் கொடுத்தா எந்த போலீஸும் வேலை செய்யறது கிடையாது. அதுக்கு ஒரு கண்டெம்ப்ட் போட்டு அதுக்கப்புறம் ஹைகோர்ட் வந்து அப்புறம் தான் நம்ம FIR ரெஜிஸ்டர் பண்றோம். ஆனா இந்த கேஸ்ல அந்த போலீஸ் நல்ல போலீஸ் போல இருக்கு, So cognizable offences made out ஆகலைன்னு சொல்லிட்டு நான் காக்னிசபிள் அஃபென்ஸை வந்து மேட் அவுட் ஆச்சுன்னு சொல்லி ஒரு FIR போட்டுட்டாரு. அவங்களும் வந்துட்டு குவாஷ் பண்ணிட்டாங்க. Thank you.